ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு பதினாலு வரை ஒன்று ரெண்டு வசனத்தை மட்டும் வாசிங்க.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி.
நோவாவையும் ஆசீர்வதித்து பலுகி பெருக சொன்னார். இந்த இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டு வாசித்தோம். அடுத்தது ஒன்பது ரெண்டு ஒன்று ரெண்டு பதினாலு வரை வாசிங்க. அதுல மனுஷனுக்கு இந்த ஜனங்களுக்கு கட்டளை கொடுத்து கர்த்தர் உடன்படிக்கையும் செய்தான். ஆமென். இந்த இதே போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருங்காலத்திலும் நடக்கும். மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு முப்பத்தொன்பது. மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு ரெண்டு முப்பத்தொன்பது. சீக்கிரம்.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்
நோவாவின் காலத்திலே எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும்.
நடக்கும். எப்படி எனில், ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும்.
எப்படி எனில் காலத்திலே நாள் வரைக்கும் ஆ ஆ இப்படிப்பட்ட அயோக்கியத்தனங்களை செய்து கொண்டிருந்ததுனால இந்த வெள்ளப்பிரளயம் வந்தது. இதே போலதான் கர்த்தருடைய வருகையும் அதி சீக்கிரமாக இருக்க போகிறது. ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
அன்று ஆண்டவராகிய தேவன் விசுவாசத்தில் நோவாவுடன் பேழையை உண்டு பண்ண சொன்னார். இன்று பேழைக்கு பதிலாக பிதா இயேசுவை நமக்கு தந்திருக்கிறார். ஆமேன். அந்த காலத்தில் பேழை தான் இன்று இயேசு கிறிஸ்து. அன்று பேழைக்குள்ள யார் போனாங்களோ அவர்கள் காத்து கொள்ளப்பட்டார்கள். இன்று இயேசுவோடு யார் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படும்.